அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யக்ஷ சங்கர, ஓரிக்கை சங்கர, ஓங்கார சங்கர, நங்கநல்லூர் சங்கர, நலமெல்லாம் சங்கர, தேனம்பாக்க சங்கர, தேனினிய சங்கர, ஓரிக்கை சங்கர, ஓங்கார சங்கர, கலவை சங்கர, கருணாமூர்த்தி சங்கர, சரணாலய சங்கர, சரண்புகு சங்கர, ஜெய ஜெய சங்கரா. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, உங்கள் அனைவரையும் எங்கள் குழுவோடு சந்திப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. இன்று நாம் மகோ உன்னதமான ஒரு செய்தியை காஞ்சி மகான் தொடரில் சிந்திக்க இருக்கின்றோம். முதல்வர் யார்? தேசத்தை ஆளக்கூடிய முதல்வர் காஞ்சி மகானுக்கு நெகிழ்வோடு நன்றி சொன்ன ஒரு சம்பவத்தை உங்கள் முன்பு பதிவு செய்ய போகின்றேன். இந்த காஞ்சி மகான் தொடரை பொறுத்தவரை ஒரு தேசாந்திரியாக நாம் பயணப்பட்டு அடுத்த தலைமுறைக்கு வாழ்வியல் விஷயங்களை, வாழ்க்கை நெறிமுறைகளை, நம்முடைய முன்னோர்கள் சான்றோர்கள் எப்படியெல்லாம் காஞ்சி மகானுடைய அருளை பெற்றார்கள் என்பதை கண்டது, கேட்டது, பார்த்தது, படித்தது என்று எல்லாவற்றிடத்திலும் சென்று எறும்புக்கள் எப்படி தங்களுடைய உணவை மழைக்காலத்திற்கு முன்பு சேமித்து வைக்கிறதோ அதுபோல சிறுக சிறுக செய்திகளை சேமித்து உங்களுக்கு தருவதில் பெருமிதம் கொள்கின்றோம். தமிழகம் நோக்கி எங்கு பார்த்தாலும் சிறிய சங்கடம், கொஞ்சம் வறுமை, பூலோக ரீதியாக பெரிய வறட்சி. வறட்சி என்றால் இப்படி எப்படி இல்லை, மழைவளம் சுரக்காது, மண்வளம் பெருகாது, சாதாரண மக்களெல்லாம் துடித்த போது அவரவர்கள் அதிகாலையிலே தேநீர் கடையிலே உட்கார்ந்து கொண்டு தேநீர் சாப்பிடுகின்ற போது கூட இந்த தேசம் மழைப்பொழிவு இல்லாது இப்படி சங்கடப்படுகிறதே என்று மன வருத்தத்தோடு பேசிக்கொள்வதை கேட்க முடிந்தது. ஜனங்களிடத்தில் ஒரு பஞ்சம், பூலோக ரீதியாக ஒரு பெரிய வறட்சி, வானம் தன்னை பொய்த்து கொண்டது. அந்த சமயத்தில் தமிழகத்தை ஆண்டவர் முதல்வர் ராஜாஜி. உங்களுக்கு ராஜாஜியை பற்றி நன்றாக தெரியும். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பலருக்கு பெரிய இறை நம்பிக்கை மிக்கவர். ஒரு நாள் சட்டப்பேரவை கூடுகிறது. கடும் விவாதம் இந்த பசி, பட்டினி, பஞ்சம் குறித்து, இயற்கையினுடைய வறட்சி குறித்து, வானம் இருண்டு போனது குறித்து, வானம் தன் நிலையிலிருந்து பொய்த்து கொண்டது போனது. சட்டப்பேரவையில் பெரிய விவாதம் நடக்கிறது. இந்த மழை வளம் வேண்டி ஏதேனும் ஒரு முயற்சியை அரசு எடுக்க வேண்டும், இந்த மழைக்கு ஏதேனும் பிரத்யேகமாக நடத்த வேண்டும், இறை நம்பிக்கை மிக்க ராஜாஜி இதற்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்று கூக்குரல் உயர்த்தி பேசப்பட்டது.
மௌனமானார் அன்றைய முதல்வர். நேரடியாக kancheepuram த்துக்கு பயணப்பட்டார். ஸ்ரீமடத்தில் மௌனமாக இருந்த மகாபெரிய சுவாமிகளை கரம் கூப்பி வணங்கினார். இந்த தேசத்தினுடைய நன்மை கருதி இயற்கை தன் நிலையிலிருந்து இறங்கி வருவதற்கு, மழைவளம் சுரந்து மண்வளம் பெருகுவதற்கு பெரியவா ஏதேனும் செய்ய வேண்டும் என்றார். தர்மம்படி எல்லாம் ஆட்சி செய்யுங்க, எல்லாம் நல்லா நடக்கும்னு கண்ணை மூடிய பெரியவா ஒரு இரண்டு நிமிடங்கள் தன்னை மௌனித்துக் கொண்டு உடனடியாக ராஜாஜியிடம் சொன்னார், விராட பாவம் உங்களுக்கு தெரியும். விராட பாவம் அப்படிங்கிறது பாரதத்துல ஒரு பகுதி. அதை படிக்கச் சொல், வேத விற்பன்னர்களை வெடுத்து வேதங்களை நடத்தச் சொல் என்றார். என் அன்புக்குரிய தமிழகத்து பெருமக்களே, சங்கரா தொலைக்காட்சி ஆன்மீக அன்பர்களே, விராட பாவம் படிக்கப்பட்டது. என் நினைவு சரியாகவே இருக்குமே என்று சொன்னார். வழுத்தூர் நம்முடைய மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய ராஜகோபால சர்மாவினுடைய தலைமையில் வேதகோஷங்கள் முழங்கப்பட்டது. பாரதத்தின் பதினெட்டு அத்தியாயங்களும் படிக்கப்பட்டது. விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் பதினெட்டு முறை, இல்லை இல்லை பதினெட்டாயிரம் முறை பாராயணம் செய்யப்பட்டது. விராட பாவம் படிக்கப்பட்டது. வழுத்தூர் ராஜகோபால சர்மாவினுடைய தலைமையில் வேதகோஷம் முழங்கப்பட்டது. பாரதத்தினுடைய பதினெட்டு அத்தியாயங்கள் படிக்கப்பட்டது. விஷ்ணு சகஸ்ரநாமம் பதினெட்டாயிரம் முறை சொல்லப்பட்டது. இந்த தேசத்தினுடைய நன்மைக்காக, நீதிக்காக, தர்மத்திற்காக, நியாயத்திற்காக பாடுபட்ட இந்த எல்லா செயலும் சரி, மழை பெய்ததா? வானம் பொலிவு பெற்றது, பூமி மலர்ந்தது, ராஜாஜியினுடைய கண்களில் கண்ணீர் சொரிந்தது. கருணை கடலை நோக்கி கைகூப்பி வணங்கினார். பெரியவா, இந்த மழை உங்களுடைய கருணை மழை, உங்களுடைய அருள் மழை, அருள் கூர்ந்து என் நன்றியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நாத்தழுக்க கைகூப்பி வணங்கினார். இயற்கையை மாற்றக்கூடிய ஆற்றலை பெற்ற பெரியவா பெரியவாதான். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.